Yasco shirts and dhotis.
ஹமாஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வந்து ஜெருசலத்தை மையமாக வச்சு ஒரு Palaestine அரசை உருவாக்கணும் அப்படின்றதுதான் இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்டாண்ட் ரொம்ப தெளிவா இருக்காங்க. Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ல வந்து எது வந்து சாத்தியம், நடைமுறையில வந்து சாத்தியமான ஒரு விஷயம்?
Israel வலிமையா இருக்கிறதால மட்டுமே அவங்க வந்து ஒரு இந்த இவங்களுடைய கோலை இவங்க அந்த ஹமாஸை அழிச்சு ஒழிச்சிட்டு இவங்க மொத்த பகுதியை வந்து இவங்க கைப்பற்றி இந்த இரண்டு நாடு கோரிக்கை இல்லாம ஆக்க முடியுமான்னு அதுவும் முடியாது. ஐரோப்பிய நாடுகள் திடீர்னு சமீபத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்க வந்து அங்கீகரிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு வந்தது. நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயமா இருக்கும். இவ்வளவு 3 ஆண்டுகள் கழித்து ஒரு திடீர்னு ஒரு நாடு ஏன் அறிவிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு.
ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும் அப்படின்றதுதான் Israel உடைய ஒரு எண்ணமாவும் இருக்கு. அது பிராக்டிகலி எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
ஒரு விடுதலை போராட்டத்துக்கு ஒரு ஆயுதம் தாங்கி அமைப்பா இருக்குது. அந்த ஆயுதம் தாங்கி அமைப்பை இல்லாமல் ஆக்குவதுதான் அதுல இருக்கிற நோக்கம். ஆயுதத்தை கீழே போட்டு அப்படின்னா நான் வந்து இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆயுதத்தை கீழே போட்டாவே அவங்களுடைய விடுதலை கோரிக்கை விற்று அப்படின்னு தான் அர்த்தம். சுயமரியாதை உள்ளவங்க வந்து இது என்னோட உரிமை போராட்டம், நான் போராடுவேன்னு சொல்றேன். அப்ப இது வந்து ஒரு மதிப்பீடு சார்ந்த ஒரு விஷயம். நீங்க வந்து உங்களுடைய விடுதலையை வந்து போராடி வெல்றதுக்கு முயற்சி பண்றீங்களா, இல்ல வந்து அவங்கள்ட்ட சரணாகதி அடைகிறீங்களா? அப்போ நம்ம ஹமாஸை நீங்க வந்து ஆயுதத்தை கைவிடுறியா, இல்ல வந்து நீ வந்து தொடர்ந்து போராடுறியான்னு கேட்டீங்கன்னா அவங்க போராடுறோம், பட்டினி கிடந்தாலும் எங்களுடைய கோரிக்கை வெல்லும் வரை நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியா நிக்கிறது தான்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆராய்ச்சியாளர், சர்வதேசம் குறித்து பல்வேறு விதமான கட்டுரைகளை மின்னம்பலம் வெப்சைட்டுக்கு எழுதி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய Baskar Selvaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹமாஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வந்து ஜெருசலத்தை மையமாக வச்சு ஒரு Palaestine அரசை உருவாக்கணும் அப்படின்றதுதான் இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்டாண்ட் ரொம்ப தெளிவா இருக்காங்க. Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும், எங்களுக்கு வந்து காசாவை கைப்பற்றதுல வந்து ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ல வந்து எது வந்து சாத்தியம், நடைமுறையில வந்து சாத்தியமான ஒரு விஷயம்?
நடைமுறை சாத்தியம் அப்படின்னா அது வெறுமனே அந்த நாட்டை மட்டும் பொறுத்தது இல்லை. இப்ப நம்ம பேசின இவ்வளவு நேரம் பேசின விஷயங்களை பார்க்கும்பொழுது எந்த அந்த அந்த பகுதியோட பிரச்சனை அந்த அந்த பகுதியோட பிரச்சனை மட்டும் இல்லை, இது எல்லா நாடுகளுடைய தொடர்புடைய பிரச்சனை. அப்போ இது எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து தீர்க்கப்பட வேண்டிய விஷயமே தவிர, உலக நாடுகள் தீர்க்கப்பட வேண்டிய விஷயமே தவிர, அவங்க 2 பேரும் மட்டுமே பேசி தீர்க்கப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா 2 பேரும் சம பலத்தோட முதல்ல இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு சமாதான ஒப்பந்தம்ன்றது சாத்தியமே கிடையாது. மற்ற நாடுகளுடைய தலையீடு இல்லாம அப்படி ஒரு சாத்தியம் ஏற்படவே ஏற்படாது. அப்போ Israel வலிமையா இருக்கிறதால மட்டுமே அவங்க வந்து ஒரு இந்த இவங்களுடைய கோலை இவங்க அந்த ஹமாஸை அழிச்சு ஒழிச்சுட்டு இவங்க மொத்த பகுதியை வந்து இவங்க கைப்பற்றி இந்த இரண்டு நாடு கோரிக்கை இல்லாம ஆக்க முடியுமான்னு அதுவும் முடியாது. ஏன் அப்படின்னா மற்ற நாடுகள் இன்னைக்கு சமீபத்துல எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள்லாம் வந்திருக்குது. அப்ப ஏன் அது வருது அப்படின்னா மற்ற நாடுகளுடைய ஆதரவு இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து இப்படியான ஒரு விஷயத்த அடையவே முடியாது அப்படின்றதுதான். அதுக்கு சாத்தியம் கிடையாது. அதே மாதிரி Palaestine மட்டும் தொடர்ந்து போராடுறதால மட்டுமே இவங்க வந்து தன்னுடைய நோக்கத்தை அடைய முடியுமா அப்படின்னு அதுவும் முடியாது. அப்போ உலக நாடுகளுடைய கண்டனங்கள், உலக நாடுகளுடைய அழுத்தத்தின் மூலமா தான் செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு மக்களை பட்டினி போட்டு நாங்க வந்து எப்படியாவது அவங்களை வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மோசமான போர்ல வந்து யாரும் செய்யாத ஒரு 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 வழிமுறையை வந்து ஒரு அரசு கையாளும் போது அதை கண்டிக்கிறாங்களே தவிர அதுக்கான ஒரு காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கை எந்த நாட்டு அரசும் எடுக்கிறதா இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி யாரு, அமெரிக்க அரசுடைய ஆதரவு இருக்கிறதால எந்த நாடும் வந்து அந்த Israel உக்கு எதிரான நடவடிக்கையில உறுதியான நடவடிக்கை, பொருளாதார நடவடிக்கையோ இல்லை வந்து அரசியல் நடவடிக்கையோ எடுக்க தயங்குறாங்க. அப்போ இன்னைக்கு உலக நாடுகள் வந்து வெறுமனே பேச்சுல மட்டுமே நிற்கிறதே தவிர உண்மையான செயல்பாடு இந்த பிரச்சனைக்கு உண்மையா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த நாடும் தயாரில்லை. அவங்கவுங்களும் சொந்த நலனில் இருந்தா பாக்குறாங்க. இப்ப இந்தியாவை எடுத்துங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாலஸ்தீனத்தை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்த இந்தியா இன்னைக்கு வந்து பாலஸ்தீனத்துக்கு அதை பத்தி வாய் திறக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல வந்து ஐநாவில் வாக்கெடுப்பு நடக்கும்போது அதுல இருந்து விலகி நிற்கிறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்குது. ஏன் அப்படின்னா ஹைஃபால இந்திய தொழிலதிபர்களுடைய அந்த துறைமுகம் வந்து நிறைய முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அங்கிருந்து நம்ம நிறைய இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்யறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கிறதால, இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இங்க வந்து சில்லுகள் தயாரிப்பு இருக்கிறதான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஒரு பொருளாதார நலன் இருக்கு. அதனால வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறது இல்லை. அதே போல பார்த்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு தெரியும் அவங்களுடைய நலன் அது இந்த வணிகத்தை கட்டுப்படுத்துறது, இல்லை எண்ணெயை கட்டுப்படுத்துறது, அவங்களுக்கு ஒரு இது இருக்கு. ஆனா சமீபத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் சீனாவுடைய நிலைப்பாடு இதுல என்ன, அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி சீனாவோட நிலைப்பாடு என்னன்னா 1968 67க்கு முன்பே இருந்த அந்த எல்லைகளின் அடிப்படையிலான இருநாட்டு கோரிக்கை தான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொல்லி தெளிவா அறிவிச்சு எல்லா நேரத்திலையும் அவங்க ஆதரவு தெரிவிச்சாலும், ஆனா வந்து உறுதியா அவங்கள வந்து ஒத்துக்க வைக்கிறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை அவங்க எடுக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, ஐரோப்பிய நாடுகள் திடீர்னு சமீபத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்க வந்து அங்கீகரிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு வந்தது. நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயமா இருக்கும். இவ்வளவு 3 ஆண்டுகள் கழித்து ஒரு திடீர்னு ஒரு நாடு ஏன் அறிவிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்குது. கொஞ்சம் பின்னாடி பார்த்தோம்னா இங்க
அதே மாதிரி ஆஸ்திரேலியா இவங்களுமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க சார். குவாட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கண்ட்ரியாவும் இருக்கு, அவங்களும் இதுல ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஏன் திடீர்னு ஆதரவு தெரிவிக்கணும்? இவ்வளவு நாள் இருந்துட்டு திடீர்னு, அதுவும் ஆனா உடனே அறிவிக்கிறேன்னு சொல்ல, இன்னும் 2 மாசம் கழிச்சு நாங்க வந்து அதை செய்ய போறோம்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து ஏற்கனவே ஏதோ இவங்க மேல இருக்கிற மனிதாபிமானத்தின் அடிப்படையில செய்யறாங்கன்னா அப்படிலாம் கருதுறதுக்கான வாய்ப்புகள். எப்போ இதை அறிவிக்கிறாங்க அப்படின்னா, அங்க உக்ரைன் அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தை நடத்தும் போது உக்ரைன் பிரச்சனையில வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாகவும் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் அங்க சமாதான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அங்க வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தோட நலன்கள் வந்து புறக்கணிக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா ஐரோப்பிய ஒன்றியமே அங்க புறக்கணிக்கப்படுது. அப்ப புறக்கணிக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையில அங்க நடக்கிற ரெண்டு முக்கியமான பிரச்சனை ரெண்டுமே வந்து ஒன்னோட தொடர்புடையது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியா பார்த்தோம்னா புரியாது. ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப எப்படி வந்து ஒரு வணிக போக்குவரத்துக்கு, வணிக இந்த ஆசிய ஐரோப்பிய வணிகத்துக்கு எப்படி வந்து இந்த Palaestine, லெபனான், சிரியா, எகிப்து போன்ற பகுதிகள், துருக்கி போன்ற பகுதிகள் வந்து முக்கியமானதோ, அதே போல ஐரோப்பாவுக்கு இன்னும் முக்கியமான ஒரு தேவை உணவு தேவை. அவங்கள்ட்ட அவங்க உணவு தன்னிறைவுன்றது இன்னைக்கு வரைக்கும் அடையல. அவங்க வந்து உக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகள்ல இருந்தா இறக்குமதி செய்யறாங்க. கோதுமை அதிகமா இறக்குமதி செய்யறாங்க. அது மட்டும் அவங்க இறக்குமதி செய்யல, எரிபொருளும் இயற்கை எரிவாயுன்னு சொல்லக்கூடிய எரிபொருள் அங்கதான் இறக்குமதி செய்யறாங்க. அது போற வழி எந்த வழியா போயிட்டு இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்ரைன் வழியா தான் போயிட்டு இருந்தது. அதன் பிறகு வந்து குழாய் அமைச்சர் பகுதி ரஷ்யாவிலிருந்து ஜெர்மனிக்கு அமைக்கப்பட்ட குழாய் வந்து தகர்க்கப்பட்டது. அதன் பிறகு அது வந்து நிறுத்தப்பட்டது. அந்த எண்ணெயை வந்து இந்தியா வழியா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினது. அங்கிருந்து எண்ணெய் நிறுவனங்கள் வெளியேறினது. அந்த எண்ணெய் முக்கியமான எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் வெளியேறினதுக்கு பிறகு அந்த எண்ணெய் வந்து இந்தியாவில் சுத்திகரிப்பு செஞ்சு ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி ஆகிறது. அது வந்து பொருளாதார தடை வர்றதுன்னு சொல்லி அது ஒரு பகுதி போயிட்டு இருக்கு. இன்னொரு பகுதி என்னன்னா, அங்க ஐரோப்பா அந்த அமெரிக்க ரஷ்ய பேச்சுவார்த்தையில ஐரோப்பா வந்து அவங்க புறக்கணிக்கப்படும் போதுதான் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து Palaestine த்தை வந்து அது அங்கீகரிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடுறாங்க. யாரெல்லாம் அறிவிப்பு வெளியிடுறது? பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், நான்கு முக்கியமான நாடுகள் வந்து அறிவிப்பு செய்யறாங்க. அப்ப அறிவிப்பு செஞ்சதுக்கு பிறகு என்ன நடந்தது, முன்னாடி என்ன நடந்தது, பின்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லி வச்சு பார்க்கும்போது தான் இது என்ன காரணம்னு சொல்லி புரிய முடியும். இப்போ முன்னாடி பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி இப்படி அறிவிக்கிறாங்க. பேச்சுவார்த்தை அதன் பிறகு வந்து இவங்களை கூட்டு அமெரிக்காவில பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய அங்கமா சேர்த்துக்கிறாங்க. அவங்களையும் வந்து ஒரு அங்கமா சேர்த்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அது போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த அங்கீகரிக்குதுன்ற பிரச்சனை வந்து அப்படியே அடங்கி போயிடுது. இப்போ வந்து எந்த பேச்சுவார்த்தை அதை பத்தி இல்லை, யாரும் சொல்லலை, எதுவும் நடக்கல. இப்போ அதோட இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எனக்கு இது ரெண்டுமே ரெண்டு பேருக்கும் முக்கியமான ஒரு பகுதி. இங்க Israel Palestine பிரச்சனையாகட்டும், அங்க உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையாகட்டும், ரெண்டு பேருக்கும் முக்கியமான. ஐரோப்பாவுக்கு உக்ரைன் ரஷ்ய பிரச்சனை முக்கியமான பகுதி. அவங்களுடைய எரிவாயு, அதாவது எரிபொருளை உறுதி செய்யறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு போர் அது. இங்க அமெரிக்காவுக்கு வந்து இங்க Israel வந்து ஒரு முக்கிய தளமா மாறுறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. அப்போ என்னோட முக்கியமான பிரச்சனையில வந்து என்னைய வந்து நீ வெளியேற்றும் பொழுது உன்னுடைய முக்கியமான பிரச்சனை நான் வந்து அதை எதிர் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிளாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ
இல்ல சார், இப்ப இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, இப்போ அந்த நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடந்தது இல்ல சார், அதற்காக இந்த நிலைப்பாடு மாற்றம் கிடையாதா? ஒரு பிரஷர் வந்து கவர்மெண்ட் மேல வரலையா?
இந்த போராட்டம் இன்னைக்கு மட்டும் நடக்கலையே, தொடக்கம் முதலே வந்து ஆதரவு ஐரோப்பா முழுக்க ஆதரவு போராட்டங்கள் நடந்தது. எல்லா அமெரிக்காவிலையும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டங்கள்லாம் அந்த அரசுகளை வந்து நிலைப்பாட்டை நிலைப்பாட்டை மாற்றிக்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தவே இல்லையே. இப்போ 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 நடந்த போராட்டங்களால மட்டும்தான் அரசு வந்து அந்த அரசுகள் வந்து முடிவெடுத்துச்சா அப்படின்னு பார்த்தா, இப்ப எல்லா நாடுகளிலும் அந்த மாதிரி போராட்டம் நடந்ததா? இப்ப எல்லா நாடுகளும் ஒருமித்த கருத்தா இருக்குது, ஒரே நேரத்துல அறிவிப்பு வெளியிடுறாங்க. அப்போ அப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது இதை வந்து இந்த காரணம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான அடிப்படை எதுவும் இல்லை இல்லையா? அப்போ அதன் அடிப்படையில பார்க்கும்போது இதுக்கான காரணங்கள் அந்த உக்ரைன் ரஷ்ய அமெரிக்க பேச்சுவார்த்தையில ஐரோப்பிய ஒன்றியத்தின் நலன் புறக்கணிக்கப்படுறதுதான் காரணமா இருக்க முடியும். அதுக்கு ஒரு பதிலடியா இல்ல அதுக்கு ஒரு எச்சரிக்கை ஒலியா தான் நாங்க வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி இப்ப இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனே வந்து பாலஸ்தீனர்களுக்கே வந்து எந்தவித பலனும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. இன்னொரு பக்கம் வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்னு அறிவிக்கும் பொழுது Israel இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, எந்தெந்த நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை நீங்க அங்கீகரிக்கிறீங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்க வந்து போகவே மாட்டோம், எங்க குடிமக்கள் போகவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு மிரட்டலை வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப இந்த நாடுகள் எல்லாருமே வந்து நாங்க வந்து இந்த நிலைப்பாடை எடுத்திருக்கோம் இல்லையா, இப்போ அவங்களுடைய நலனை ஒருவேளை அமெரிக்கா வந்து நிறைவேற்றும் அப்படின்னா இந்த நிலைப்பாடை மாறுமா, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இந்த பிரச்சனை எப்போ தீர்க்கப்படும்? நீங்க இப்படி பாக்குறதுக்கு பதிலா இந்த இருநாடு கோரிக்கை இல்ல வந்து யார் வந்து இதுல யாருடைய கோரிக்கை வந்து சாத்தியமானது முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ இப்படி இருக்கும்போது இந்த இருநாடு கோரிக்கையில வந்து இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கு, இது என்ன பண்ணலாம், இது இப்படி எப்படி இப்படி போகும் அப்படின்னு ரெண்டு கேள்வியும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் தான். அப்போ எப்போ இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பதில் கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னா, இங்க இருப்போ உலகம் முழுக்க இருக்கிற வணிக போர் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு வரி விதிப்பு போர்ன்றது எல்லா இடங்கள்லையும் பரவலாக பேசப்படுது. அந்த வரி விதிப்பு போருக்கான அடிப்படை என்ன, அது யாருக்கு யாருக்குமான மோதல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்க சீன மோதல் தான் அதோட மோதலோட அடிப்படை. அதோட வெளிப்பாடுகள் தான் மற்ற நாடுகள் மேல அது பிரதிபலிக்கிறதே தவிர முக்கியமான மோதல் வந்து அவங்க இரண்டு பேருக்குமான மோதல், அதுவும் வணிகத்துக்கான மோதல். அது அந்த மோதல்ல ஒரு முடிவு எட்டப்படலை. அதுல வந்து தொடர்ந்து வந்து சீனாவின் கையை தொடர்ந்து ஓங்கிட்டு இருக்கிறதும், அவங்க வந்து அவங்க விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லைன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது மட்டும் இல்லை, எதிர் நிலைப்பாடுகளையும் எடுத்து அவங்க செயல்படுத்தும் பொழுது இவங்களால என்ன செய்யறது முடியாம அதன் பதிலாக என்ன பண்றாங்கன்னா மாற்று வழிகளை பாக்குறாங்க. மற்றவங்களை வந்து மிரட்டி உருட்டி மிரட்டுறது மூலமா தனக்கு சாதகமான உடன்படிக்கைகளை செஞ்சுக்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. எப்போ இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருதோ, இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த வணிக பிரச்சனைகள் முடிவுக்கு வருதோ, அதோடைய அங்கமாக தான் இந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையாகட்டும் சரி, அது Palaestine Israel பிரச்சனையாகட்டும் சரி, அது எப்போ முடிவுக்கு வருதோ அது அப்பதான் இதுவும் முடிவுக்கு வரும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அது முடிவுக்கு வரும் பொழுது எந்த மாதிரியான வணிகம் செய்யறது, யாருக்கும் யாருக்கும் இடையிலான எந்த மாதிரியான வணிகம் செய்யறது, எதன் வழியா செய்யறதுன்றதும் அதோட அங்கமா தான் வரும். அப்போ ஒவ்வொருத்தரும் எனக்கு சாதகமா இல்லை எனக்கு சரின்ற நாட்டின் வழியாக நான் வணிகம் செய்ய போறேன்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, அப்ப இந்த பிரச்சனைக்கான அந்த நோக்கத்துக்கான தேவையை மாறிடும். நோக்கம் மாறும்பொழுது அதன் பிறகு அதோட முக்கியத்துவம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். முக்கியத்துவம் குறைய ஆரம்பிக்கும் போது இயல்பா இது வந்து ஒரு தீர்வு நோக்கி சென்றுடும். அப்ப அது வரைக்கும் அந்த பிரச்சனைகள், உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையாகட்டும், இல்ல Palaestine Israel பிரச்சனையாகட்டும், அது வரைக்கும் இது நீடிக்க தான் செய்யும். அது மட்டும் நீடிக்காது, Israel ஈரானிய பிரச்சனையும் தொடர்ந்து நீடிக்க தான் செய்யும், Israel ஏமன் பிரச்சனைகளும் நீடிக்க தான் செய்யும்.
சரி, இப்போ இந்த பிரச்சனையில ஒரு இறுதியான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும் அப்படின்றதுதான் Israel இனுடைய ஒரு எண்ணமாவும் இருக்கு. அதே மாதிரி எல்லா நாடுகளுமே 2026 Palaestine தேர்தலில் வந்து ஹமாஸ் வந்து பங்கெடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அது பிராக்டிகலி எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற அவங்களுடைய ஆயுதம் தாங்கிய அந்த அமைப்பை, அதாவது ஒரு பாதுகாப்பு, ஒரு விடுதலை போராட்டத்துக்கு ஒரு ஆயுதம் தாங்கி அமைப்பா இருக்குது. அந்த ஆயுதம் தாங்கி அமைப்பை இல்லாமல் ஆக்குவது தான் அதுல இருக்கிற நோக்கம். அப்ப இதோட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து ஆயுதத்தை கீழே போட்டுரு, நீ வந்து இப்போ ஆயுதத்தை கீழே போட்ட அப்படின்னா நான் வந்து இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆயுதத்தை கீழே போட்டாவே அவங்களுடைய விடுதலை கோரிக்கை விட்டுரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் அப்படின்னு சொன்னா, ஆயுதத்தை போட்டா மட்டும் இவங்க வந்து இருநாடு கோரிக்கையை நான் அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்னைக்கு Palaestine நாடு அமையுதோ அன்னைக்கே நான் ஆயுதத்தை கீழே போட்டுறேன் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். நீ ஆயுதத்தை முதல்ல போட்டு சொல்றாங்க. போட்டா என்ன அர்த்தம், அந்த கோரிக்கையை வந்து இறந்து விடும் அப்படின்றதுதான் அதோட அர்த்தம். இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்க தமிழ்நாடு ஒன்றிய எல்லாம் மோதல் எல்லாருக்குமே தெரியும். இந்த மோதல் என்ன சொல்லுவாங்க வலதுசாரிகள், இந்த தமிழ்நாடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா நமக்கு தேவையான பலன்கள் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா உண்மையிலேயே பலன் கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப என்னன்னா, நீ வந்து அதுக்கு பதிலாக தமிழ்நாடு என்ன சொல்லுது அப்படின்னா, இது என்னோட உரிமை, நான் ஏன் வந்து உங்கள்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல கேட்கறாங்க. ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக சொல்றாங்க, வலதுசாரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்றாங்க. சுயமரியாதை உள்ளவங்க வந்து இது என்னோட உரிமை போராட்டம், நான் போராடுவேன்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து ஒரு மதிப்பீடு சார்ந்த ஒரு விஷயம். நீங்க வந்து உங்களுடைய விடுதலையை வந்து போராடி வெல்றதுக்கு முயற்சி பண்றீங்களா, இல்ல வந்து அவங்கள்ட்ட சரணாகதி அடைகிறீங்களா அப்படின்றது அந்த கேள்விக்குள்ள இருக்கிற கேள்வி, கேள்விக்குள்ளார இருக்கிற கேள்வி. அப்போ நம்ம ஹமாஸை நீங்க வந்து ஆயுதத்தை கைவிடுறியா, இல்ல வந்து நீ வந்து தொடர்ந்து போராடுறியான்னு கேட்டீங்கன்னா, அவங்க போராடுறோம், பட்டினி கிடந்தாலும் எங்களுடைய கோரிக்கை வெல்லும் வரை நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியா நிக்கிறது தான் அதுக்கான பதிலா அவங்க பாக்குறோம் நம்ம. அப்போ இது நிச்சயமா அவங்க கீழே போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.